மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்க போகின்றது? கிரகங்களின் நிலையெல்லாம் சாதகமாக இருக்குமா இருக்காதா? சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில் இதெல்லாம் எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், இந்த வருடத்தில் ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் முழுமையாக தீரப்போகின்றதா, என்ன நடக்கும் இந்த வருடத்தில் அப்படின்ட்டு இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். முக்கியமாக ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது மிக மிக இன்றியமையாததாக இருக்கின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சி மேஷம், கடகம், தனுசு மற்றும் மீன ராசிகளில் இருப்பவங்களை அதிகம் பாதிக்கப் போகின்றது. ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து தப்பிச்சிட்டீங்க அப்படின்றத சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானால் ஏகப்பட்ட சுப பலன்களை பார்க்க போறீங்க. அடுத்ததாக குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது, குரு பகவானை பற்றி பார்க்கும்போது, குரு பார்க்கக்கூடிய இடம் கோடி நன்மை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. குரு பகவான், குரு கிரகம் 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று உங்களுடைய ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றது. இந்த பெயர்ச்சி ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் ஆகிய ராசியில் உள்ளவர்களை கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்றத சொல்லியே ஆகணும். முக்கியமாக ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பெருசாக பலன்கள் கிடைக்காது அப்படின்றது 100% உண்மை. அடுத்து இந்த ராகு கேது பகவான்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ராகு மற்றும் கேது கிரகங்கள் சர்ப கிரகங்கள் இல்லைனா நிழல் கிரகங்கள் அப்படின்ட்டு சொல்லுவோம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு மற்றும் கேது கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுகின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றனர். இந்த பெயர்ச்சியானது எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. ரிஷபம் ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானினுடைய அருள் கிடைக்கப் போகின்றது அப்படின்றதுனால தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. குரு பகவான் பெருசா பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார் அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்க போகின்றது. சொத்து சம்பாதிக்கும் யோகம் பெரிய அளவில் ரிஷபம் ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்க போகின்றது. குடும்பத்தின் மீது அதிக அக்கறை காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசியில பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களை முன்னேற்றணும், குடும்பத்தில் இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே இந்த ஆண்டு முழுவதும் இருக்க போகின்றது. பயமே இல்லாமல் செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். எல்லா விஷயத்துக்கும் மனசாட்சியை நம்புபவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் ரிஷபம் ராசிக்காரர்கள். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தர காத்து கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமாக அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது, புதையல் கிடைக்கப் போகின்றது, கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் இருக்கின்றது அப்படின்ட்டு சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்கின்றது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் அனைத்தும் மறையப் போகின்றது. எல்லாவற்றில் இருந்தும் நீங்கள் விடுபட்டு வரப்போறீங்க. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சரியான தீர்வு கிடைக்கப் போகின்றது. வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய தாயின் உடல் நிலையிலையும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது அவசியம். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் மிக பெரும் பாதிப்பு இல்லாமல் அதை செய்து முடிப்பீங்க. எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் முன்னேற்பாடோடு செய்தீங்கன்னா மிக பெரும் வெற்றி உங்களுக்கு தான். தொழில் வியாபாரத்தில் நிச்சயம் லாபம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு 100% உறுதியாக சொல்லலாம். பண வரத்தும் சிறப்பாக இருக்க போகின்றது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி இருந்தாலோ உழைப்புக்கு ஏற்ற 2 மடங்கு லாபத்தை பார்க்கக்கூடிய அற்புத காலகட்டம்தான் இந்த 2025. உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைத்தாலோ கிடைத்தே தீரும். சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு நிச்சயம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய வேலையில் உங்களுடைய திறமை வெளிப்பட போகின்றது. குடும்பத்தில் இதமான சூழல் நிலவும். உறவினர்களுடைய வருகை இருக்க போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது சிறப்பானது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த போறீங்க.
பிள்ளைகளை எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவே இந்த வருடம் முழுவதுமே செயல்பட போறீங்க. பிள்ளைகளால் பேரும் புகழும் கிடைக்கப் போகின்றது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியே ஆகணும். அந்த புதிய நபர்களின் அறிமுகத்தால் திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கும். அதாவது ஏதோ ஒரு கிடைக்காத பொருள், அரிய பொருள் உங்களுக்கு புதிய நபர்கள் மூலமாக கிடைக்கப் போகின்றது. கடவுள் காட்டக்கூடிய அந்த அற்புதம் நிச்சயம் நிகழும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரப்போகின்றது. எதிர்கட்சியினரே உங்களுக்கு உதவுவாங்க. மறைமுக போட்டிகள் எல்லாம் மறையப் போகின்றது. இத்தனை வருட காலமாக கட்சிக்காக உழைத்த உங்களுக்கு பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் தானாக தேடி வரும். கட்சி மேலிடத்தின் பார்வை உங்கள் மீது விழப்போகின்றது. எதிர்பார்த்த பணம் உங்ககிட்ட வந்து சேரும். உங்களுடைய உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலமா வெற்றியை உங்க பக்கம் தக்க வைத்து கொள்ள முடியும். ஐயோ உழைச்சி கொண்டே இருக்குமே, பெருசா பலன் இல்லையே என்று கவலைப்படாதீங்க. அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த வருடம் அற்புத வருடமாக இருக்க போகின்றது. எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கப் போகின்றது. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை என்ற நிலையும் உருவாகப் போகின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், கூடா பழக்கம் எளிதில் தொற்றிக்கொள்ளும் அப்படின்றதுனால யார் நல்ல நண்பன் யார் கெட்ட நண்பன் அப்படின்றத பார்த்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம் என்று சொல்ல வேண்டும். மற்றபடி மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவிதமான மாற்று கருத்துமே இல்லை. சந்திர பகவான் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். பயணங்கள் மூலமா லாபத்தை பார்க்க போறீங்க. வாகனங்கள் மூலமா லாபம் வரப்போகின்றது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாக போகின்றது. அரசாங்க ரீதியாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். நீங்க வச்சது தான் சட்டம் அப்படின்ற நிலை உருவாக போகின்றது. உங்களை மதிக்காமல் இருந்தவர்கள் கூட மதிக்க போறாங்க. சமூகத்துல மிக பெரும் மரியாதை உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. பேரோடும் புகழோடும் செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை இந்த 2025 உங்களால் வாழ முடியும். அந்த ஒரு வாழ்க்கையை கிரகங்களும் கடவுளின் பார்வையும் உங்கள் மீது விழுந்து அதற்கான அனைத்து சாத்திய கூறுகளும் நிச்சயமாக இருக்கின்றது. அதை உங்களுக்கு அந்த இறைவன் கொடுப்பார். செல்வ செழிப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள எந்தவித தடங்களும் இல்லாமல் இறைவன் பார்த்து கொள்வார் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய முயற்சி சரியான பாதையில் இருக்க வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பு இருக்க வேண்டும். அதெல்லாம் இருந்ததுன்னா கடவுளே உங்களுக்கு மிக பெரும் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுப்பார். அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை.
இந்த காலகட்டம் பல விதத்திலையும் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகின்றது. சுபகாரியங்கள் பல உங்களுடைய வீட்டில் நடக்கப் போகின்றது. பல வருடமாக திருமணம் பார்த்து, அதாவது திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது நிறைவேறப் போகின்றது. உங்களை தேடி வரன் வரப்போகின்றது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கடன் கொடுப்பதோ வாங்குவதோ எச்சரிக்கையோடு இருக்கணும். இல்லைனா நிச்சயமாக பெரும் பிரச்சனை உண்டாகும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். பிரபலங்களின் நட்பும் விஐபிகளின் அறிமுகமும் கிடைக்கப் போகின்றது. இதனால் உங்களுடைய ஒட்டுமொத்த கடனுக்கும் ஒரு தீர்வு காண போகிறீங்க. தொழிலில் வியாபாரத்தில் மிக பெரும் லாபம் அந்த பிரபலங்களின் மூலமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் அடித்து கடன் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு முடிவு கட்டுவீங்க அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாம். புத்திர பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவங்களுக்கு, நொந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயம் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களை தேடி வரப்போகின்றது. கவலையே வேண்டாம், சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கான அந்த மழலை செல்வம் கிடைத்தே தீரும் அப்படின்றத சொல்லியே ஆகணும். பல வகைகள்லையும் எல்லா விதத்திலையும் மிக பெரும் அளவில் முன்னேற்றமான வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகின்றது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக கொடிகட்டி பறக்க போறீங்க. எதிரிகளே இல்லாத நிலை உருவாகப் போகின்றது. இந்த 2025ஆம் ஆண்டு மற்ற ராசிக்காரர்களை விட ரிஷபம் ராசியில பிறந்த உங்களுக்கு அற்புத ஆண்டு, யோக ஆண்டு, அமோக ஆண்டு, ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசியில பிறந்த நீங்க இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரில் சென்று தரிசித்து விட்டு வந்தால் பல நன்மைகளை கண்கூடாக பார்ப்பீங்க. பல செயல்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் அடியோடு விலகுவதையும் நேரடியாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புத பலன்களை முருகப்பெருமான் உங்களுக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். ஒரே ஒரு முறை 2025 ஏதோ ஒரு தினத்தில் சென்று தரிசித்து விட்டு வந்தீர்கள் என்றால் எல்லா வளமும் பெற்று செல்வ செழிப்போட சிறப்பான அமோகமான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு தீரவும், பணம் கொழிக்கவும், உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற கூலி கிடைக்கவும், அதாவது வரவு, பண வரவு கிடைக்கவும் உங்களுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருப்பதால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை தான் உங்கள் பக்கமாக இருக்கின்றது.
எதையும் துணிச்சலாக செய்து அதில் வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கின்றது. முடியாது அப்படின்ற ஒரு நிலையும், செய்யவே முடியாத காரியத்தை கூட முடித்து காட்டக்கூடிய ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல் பெரும் அளவிலான முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் குரு பகவானாலையும் சனி பகவானாலையும் பார்க்க போகிறீங்க. இந்த வருடம் அற்புத ஆண்டாக இருக்க போகின்றது. யாரையும் எதிர்த்து உங்களால் செயல்பட முடியும். நல்லதை மட்டும்தான் செய்வீங்க, நல்லதுக்கு மட்டும்தான் எதிர்ப்பீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். எதிரிகளே இல்லாத நிலையும் உருவாக போகின்றது. வரக்கூடிய வாய்ப்பை, சிறு வாய்ப்பையும் கெட்டியாக பிடித்து கொண்டா ராஜ வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். இந்த 2025 ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.